அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 23.12.2024 திங்கட்கிழமை காலை 9:10 வரை உத்திரம் நட்சத்திரம். நாம் ஒரு பாட்டை கேள்விப்பட்டிருக்கிறோம் திருக்குறளில், தெய்வம் தொழால் கொழுநனை தொழுது எழுவாள் பெய்யென பெய்யும் மழை என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். அதேபோல் தெய்வத்தை கூட கும்பிடாமல் பெற்றோரை கும்பிடுகின்ற ஒரு சில ஆத்மாக்கள் இன்னும் உண்டு. ஏனென்றால் கலிகாலமாக இருந்தாலும் எந்த காலமாக இருந்தாலும் எண்ணிக்கை குறையுமே தவிர அழியாது. இதை போன்ற நற்குணங்கள் உள்ளவர்களுடைய எண்ணிக்கை அந்த காலத்திற்கும் இந்த காலத்திற்கும் பார்க்கும்போது சற்றே குறையலாம் அல்லது குறையலாம், ஆனால் இல்லாமல் போகவே போகாது. அப்படிப்பட்டவர்கள் யாராக இருப்பார்கள் என்று ஒரு சூத்திரம் கூறுகிறது. அந்த சூத்திரத்தை பார்ப்போம். மாத்ருஸ்தானாதிபதியும் பித்ருஸ்தானாதிபதியும் சூரியனோடு இணைந்து நல்லோர் வீட்டில் இருக்க, நல்லோர் பார்க்க பெற்றோரை தெய்வமாக அவன் நினைப்பான். இதை கேட்கும் போதே பலருக்கும் சந்தோஷமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் நிகழ்காலத்தில் எனக்கு தெரிந்த வரை 100க்கு 90 பெற்றோர்கள் இந்த ஒரு விஷயத்திற்காக நாம் நன்றாக கவனிக்கப்படுவோமா, நம் பிள்ளை நம்மிடம் ஆறுதலாக பேசுவானா என்று ஏங்குவோர் எண்ணிக்கை 90%. எனவே இந்த ஒரு கருத்தை கேட்கும்போது சற்று வயதானவர்களுக்கு மனம் கஷ்டப்படலாம், இப்படியெல்லாம் இருக்கிறதே நமக்கில்லை என்று கூட கஷ்டப்படலாம். ஆனால் அந்த சூத்திரத்தை தெரிந்து கொள்வோம். மாத்ருஸ்தானாதிபதி 4ஆம் வீட்டிற்கு உடையவன், தாயாரை குறிப்பிடும் இடம். பித்ருஸ்தானாதிபதி 9க்கு உடையவன், தந்தையை குறிப்பிடும் இடம். இருவரும் சூரியனோடு இணைந்து ஏன் சூரியனோடு இணைந்து என்று சொல்லப்பட்டது? குருவோடு இணைந்து அல்லது பத்துக்குடையவனோடு இணைந்து, லாபாதிபதியோடு இணைந்து, லக்னாதிபதியோடு இணைந்து எவ்வளவோ சொல்லலாமே. சூரியனோடு இணைந்து என்று சொன்னதன் அர்த்தம் என்ன? சூரியனுக்கு ஒரு குணம் உண்டு, ஒற்றை குணம்தான் அது. வெப்பம் என்பது அவனது தன்மை. ஒரு விஷயம், ஒரே விஷயம், அதில் உறுதியாக இருப்பவன் சூரியன்தான். இதில் மாற்றமே இல்லை. சூரியன் உதித்தால் வெப்பம், வெளிச்சம், இதில் மாற்றம் உண்டா? அதுபோல்தான். எனவே இந்த மாத்துஸ்தானாதிபதியும் பித்ருஸ்தானாதிபதியும் இணைந்து சூரியனோடு நல்லோர் வீட்டில் இருந்தால் கடைசி வரை பக்தியோடு இருப்பான் என்பதற்கு இதுதான் உத்தரவாதம். 4 குடையவனும் 9 குடையவனும் சூரியனோடு இணைந்து நல்லோர் வீட்டில் இருக்க, பாவர்கள் பாராது நல்லோர் வீட்டில் இருக்க, அவன் பெற்றோர்களை தெய்வமாக கருதி வழிபடுவான். அன்பர்களே, இன்று ஒரு ஸ்லோகம் பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய தினம் போட்டி பந்தயம் என்று ஒன்று ஏற்பட்டு நீங்களும் அதில் கலந்து உங்கள் திறமையை காட்டி வெற்றி பெறும் நாளாக காட்டுகிறது. போட்டியில் வெற்றி. ரிஷபராசி அன்பர்களே, நல்லது நடக்க வேண்டும், நல்லது கிடைக்க வேண்டும் என்று எண்ணி ஒரு வீண் முயற்சி இன்று உங்களால் மேற்கொள்ளப்படும் என்று காட்டுகிறது. கவனம் தேவை. மிதுன ராசி அன்பர்களே, இன்று உங்கள் பேச்சில் கல்லும் கரையும். மிக அழகாக நேர்த்தியாக உங்கள் பேச்சை கேட்பவர் மயங்கும் வகையில் இன்று பேசி எடுத்த காரியத்தில் நீங்கள் வெற்றி பெறும் நாள் இந்த நாள்.
கடகராசி அன்பர்களே, எந்த வழியில் முயற்சித்தால் நமக்கு வெற்றி கிடைக்குமோ அந்த வழியில் முயற்சித்து அந்த வெற்றியை பெறுகின்ற நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, விரயம், குறிப்பாக பண விரயம் இன்று ஏற்படும். எனவே பண விஷயத்தில் சற்று கவனமாக, கூடுதல் கவனமாக இருங்கள். உங்கள் கைப்பொருளே காணாமல் போகலாம், கவனம். கன்னிராசி அன்பர்களே, மிகுந்த வருவாயை பார்ப்பீர்கள். இந்த லாபம் தனிப்பட்ட முறையில் நீங்களே நின்று சம்பாதிக்கும் வரவாக இருக்கும். இந்த நாள் கடும் முயற்சி மற்றும் சாதனை உங்களால் நிகழ்த்தப்படும். துலாம் ராசி அன்பர்களே, நாளைய தினம் நன்றாக இருக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக, இவையெல்லாம் ஒழுங்காக நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒரு திட்டம் தீட்டி செயல்படுத்தி அந்த செயல் வெற்றி பெறும் நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, பண வரவு லாபம் உண்டு. நேர்மையாக நடந்தால் காகாசு மிஞ்சாது என்று சொல்லப்படும் இந்த காலத்தில் நேர்மையாக நடந்து நல்ல லாபத்தை நீங்கள் பார்க்கும் நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, ஒழுங்காகத்தான் ஒரு வேலையை செய்து கொண்டே வந்தீர்கள். இன்று திடீரென்று ஒரு புது யோசனை, இப்படி செய்தால் என்ன என்று அப்படி செய்தீர்கள், கையை சுட்டு கொண்டீர்கள் என்று வருகிறது. எனவே புதுமையாக ஏதாவது செய்ய வேண்டும் என்று இன்று ஒரு எண்ணம் தோன்றினால் ஒத்தி போடுவது உங்களுக்கு நல்லது.
மகர ராசி அன்பர்களே, போற்றப்படும் நாளாக காட்டுகிறது. நீங்கள் போற்றப்படும் நாளாக காட்டுகிறது. ஒரு முக்கியமான விஷயத்தில் நீங்கள் பங்கு பெற்று அதை நல்லபடியாக நடத்தி இந்த போற்றலை பெற்றுக்கொள்வீர்கள். கும்பராசி அன்பர்களே, பல நேரங்களில் நீங்கள் யார் பேச்சையும் கேட்க மாட்டீர்கள். சில நேரங்களில் கேட்பீர்கள். வேண்டாத யோசனைகளையும் ஏற்றுக்கொண்டு நடத்துவீர்கள், நடப்பீர்கள். இது உங்களுக்கு ஒரு வாடிக்கை. இன்று அதுபோல் வேண்டாத ஒருவரின் பேச்சை கேட்டு நடந்து வேண்டாத ஒரு நஷ்டத்தை அனுபவிக்க இருப்பதாக காட்டுகிறது. கவனம். மீனராசி அன்பர்களே, புகழ் உண்டு. நீங்கள் ஆற்றும் ஒரு காரியம், ஒரு செயல் அற்புதமாக அமையப்பெற்று அதனுடைய பெருமை பலராலும் பேசப்படுகின்ற நாளாக இந்த நாள் காட்டுகிறது. இந்த நாள் நீங்கள் ஒரு சாதனையை நிகழ்த்தும் நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.